ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆர் திமுகவை விட்டு விலகிய பிறகு வெளிவந்து நன்றாக ஓடிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு திமுகவை விட்டு விலகி அண்ணா திமுக கட்சியை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினேழில் தான் மதுரையில் கட்சியை ஆரம்பித்தார் எம்.ஜி.ஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சில படங்கள் எம்.ஜி.ஆர் நடித்து வெளிவந்தாலும் அக்டோபர் பதினேழுக்கு பிறகு அக்டோபர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த படம் இதயவீணை. இதயவீணை படம்தான் எம்.ஜி.ஆர் கட்சியை விட்டு வெளியேறிய பிறகு வந்த முதல் படமாகும். இதயவீணை வெளிவந்து நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றியடைந்தது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஆரம்பத்தில் சங்கே முழங்கு, நல்ல நேரம், ராமன் தேடிய சீதை, நான் ஏன் பிறந்தேன், அன்னமிட்டகை ஆகிய படங்களும் வெளிவந்தன. இந்த படங்கள் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பு வந்த படங்களாகும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் உலகம் சுற்றும் வாலிபனும் பட்டிக்காட்டு பொன்னையாவும் வெளிவந்தன. இதில் உலகம் சுற்றும் வாலிபன் நல்ல வெற்றி பெற்றது. பட்டிக்காட்டு பொன்னையா நூறு நாட்கள் ஓடவில்லை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் நேற்று இன்று நாளை, உரிமை குரல், சிரித்து வாழ வேண்டும் ஆகிய மூன்று படங்களும் வந்தன. மூன்று படங்களுமே நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் நினைத்ததை முடிப்பவன், நாளை நமதே, இதயக்கனி, பல்லாண்டு வாழ்க ஆகிய நாலு படங்கள் வெளிவந்தன. இவற்றில் நினைத்ததை முடிப்பவன், இதயக்கனி, பல்லாண்டு வாழ்க ஆகிய மூன்று படங்களும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடின. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் நீதிக்கு தலைவணங்கு, உழைக்கும் கரங்கள், ஊருக்கு உழைப்பவன் ஆகிய மூன்று படங்கள் வந்தன. இவற்றில் நீதிக்கு தலைவணங்கு நூறு நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நவரத்னம், இன்று போல் என்றும் வாழ்க, மீனவ நண்பன் ஆகிய மூன்று படங்கள் வெளியாகியது. இவற்றில் இன்று போல் என்றும் வாழ்க, மீனவ நண்பன் ஆகிய படங்கள் நூறு நாட்களை தாண்டி ஓடியது.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படம் மட்டும் வெளிவந்தது. இந்த படம் சரியாக போகவில்லை. எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்சியை விட்டு விலகிய பிறகு மொத்தம் பதினோரு படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி பெற்றிருக்கின்றன. நூறு நாட்கள் ஓடாத படங்கள் ஆறு. பட்டிக்காட்டு பொன்னையா, நாளை நமதே, உழைக்கும் கரங்கள், ஊருக்கு உழைப்பவன், நவரத்னம், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் ஆகியவை. சரி வியூவர்ஸ், இத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.